எங்களோட வாழ்வாதாரம் வந்து இப்பதான் ஆரம்பிச்சது. நாங்க நினைக்கவே இல்லை எங்களுக்கு இப்படி நடக்கும்னு.
கடை என்ன சொத்தா சேர்த்த கடை, எனக்கு ஒரு ரூபா காசு இல்லை அதில்.
இந்த கடையை நம்பி தான் இருந்து நானும் ஒரு வருத்தக்காரி.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மீண்டெழும் கிளிநொச்சி வர்த்தகர்களின் நிலையே அது. கிளிநொச்சி பொதுசந்தை தொகுதியில் நேற்றிரவு திடீரென பரவிய தீயினால் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் எரிந்து நாசமாகின. கிளிநொச்சி பொதுசந்தை தொகுதியில் நேற்றிரவு பரவிய தீயினால் தொன்னூறு கடைகள் முற்றாகவும் சுமார் இருபதுக்கும் அதிகமான கடைகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடையொன்றில் ஏற்பட்ட மின் ஒழுக்கின் காரணமாக தீ பரவியுள்ளமை பூர்வாங்க விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த தீயினால் உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். ராணுவ தீயணைப்பு வாகனம், போலீசார் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் நள்ளிரவு அளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தீயினால் ஏற்பட்ட சேத விவரங்களை திரட்டும் பணிகள் கரைச்சி பிரதேச செயலாளர் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிளிநொச்சி பொதுசந்தை தொகுதியில் சுமார் நூற்றி இருபது கடைகள் அமைந்துள்ளன. தீயினால் பழங்கள் மற்றும் ஆடை அலங்கார பொருட்கள் விற்பனை செய்யப்படும் பகுதியில் உள்ள நூறு கடைகளே பெரிதும் சேதமடைந்துள்ளன. யுத்தத்தினால் உடைமைகளை இழந்து மீண்டெழும் வர்த்தகர்கள் இன்று செய்வதறியாத நிலையில் உள்ளனர்.
காலத்துக்கு பிறகு இப்பதான் கடைன்னு ஒரு தொழில் செய்யறோம். எங்களோட வாழ்வாதாரம் வந்து இப்பதான் ஆரம்பிச்சது. நாங்க நினைக்கவே இல்லை எங்களுக்கு இப்படி நடக்கும்னு. காலையில எட்டு மணிக்கு வந்தா இரவு ஏழு மணிக்கு தான் கடையை பூட்டிட்டு போவோம். இது நடந்தது என்னால இது வரைக்கும் நம்ப இல்லை. ஏன்னா புள்ள மனுஷன்னா எல்லாமே இந்த கடையில தான் சாப்பிடுற. ஒரு நேரம் சாப்பாடு நிம்மதியா அந்த கடையில ஒரு நேரம் சாப்பாடு தான் வீட்டான்னு சாப்பிடுறோம். வீட்டை நம்பி எதையுமே வைக்கல. ஒரு ஆணியா இருந்தாலும் கடை கடைன்னு கொண்டு வந்து வைக்கிறோம். எங்களோட வாழ்வாதாரத்துக்கு நல்ல ஒரு உதவி தாங்க. என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் நினைக்கவே இல்லை இப்படி நடக்கும்னு. ஏன்னா இதுதான் எங்களோட தொழில். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு வருத்தம்டாலும் இந்த கடையில வச்சுதான் நாங்க பாக்குறது.
இந்த வர்த்தகர்கள் அவ்வளவு பேரும் ஏற்கனவே நொந்து நூலா போய் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த வர்த்தக நிலையத்தால் முன்னேற்றம் அடைந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றோம். வர்த்தக நிலையங்களில் வந்து கூடுதலான பெண்கள் தான் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுடைய கடைகள் அனைத்தும், அதுவும் தனித்து தனித்து வாழ்கிற பெண்களுடைய கடைகள் அனைத்தும் தரமட்டமாக்கப்பட்டு விட்டது.
புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளி ஒரு அல்ல. அதுக்கு பிற்பாடு தான் நான் வந்து என் சொந்த முயற்சியில் பேங்க்ல பத்து லட்சம் ரூபா கடையை சொத்தா சேர்த்த கடை. எனக்கு வந்து ஒரு ரூபா காசு இல்லை, அதில் எல்லாம் போயிட்டு நான் காலையில் இப்படி என்ன, நான் வந்து ஒரு டிசேபிள், முழங்காலுக்கு மேலே கால் இல்லை. இப்படி ஆறு மணியா தொழிலுக்கு வருவேன், பின்ன எட்டு மணி தான் வீட்டுக்கு போகிறது. இப்படி சேர்த்த ஒரு ரூபா காசு இல்லை. என் பொருளாதாரம் எப்படி நான் கொண்டு நடத்துவேன் தெரியாது. எல்லாமே கடை தான் எனக்கு. ஒரு முப்பது நாற்பது லட்சம் மேலே போயிருக்கும், கணக்கு பார்க்கல. அதில்.
இந்த கடையை நம்பிதான் என் வாழ்க்கை இருந்து நான் இப்ப கடையை விட்டு மூன்று மாதம் இருக்கு. இந்த வர்த்தக சங்கத்தால தான் எனக்கு காசு சேர்த்து அந்த இந்த கடையை செய்யறாங்க. அந்த காசை போட்டு தான் இந்த கடையை நடத்தினேன். இப்ப கடையும் முழுசா எரிஞ்சிட்டு எவ்வளவு லோன்கள் எல்லாம் இருக்குது, எல்லாம் கட்டணும். இந்த கடைக்கு ஏதாவது உதவியை செய்யுங்க. இதால என் பிள்ளைகளையும் நான் வளர்க்கணும். இந்த கடையை நம்பிதான் இருந்து நானும் ஒரு வருத்தக்காரி. என்னால இந்த கடையை விட்டா வேற எந்த தொழிலும் செய்ய இயலாது.
தீயை கட்டுப்படுத்துவதற்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு இன்மையினால் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த தீ சம்பவம் ஒன்பது மணிக்கு ஏற்பட்ட போதிலும் பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவிலேயே தீயணைப்பு பிரிவு சம்பவ இடத்திற்கு வருகை தந்தது.
நான் பார்த்த பொழுது சூழ் விட்டு இந்த கடைகள் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கடை எரிந்ததை ஓரளவுக்கு நாங்கள் காப்பாற்றி இருக்கலாம். இங்கே பிரதேச சபையில் வந்து அந்த பவுசர்கள் வந்து தேவைக்கு அதிகமாக அங்கே இல்லை. இப்போ அப்போ இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு வந்து அந்த யாழ்ப்பாணங்கள்ல இருந்து வேறு வேறு இடங்கள்ல இருந்து அந்த பவுசர் இருந்து தண்ணி அடித்ததுனால முற்று முழுவதுமாக தொண்ணூறு கடைகள் இதில் முற்று முழுவதுமாக அழிந்திருக்குது.
தீயனர்த்தம் மிக வேகமாக பரவிய சூழ்நிலையில் இங்கே ஒரு தீயணைக்கும் படை இருந்திருந்தால் ஒரு ஒரு சில கடைகளோடு நிறுத்தி இருக்கலாம் என்பது பொதுவாக எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. இது ஒரு பெரிய பரந்த நிலப்பரப்புள்ள ஒரு இந்த கிளிநொச்சி பிரதேசத்துக்கு ஒரு தீயணைப்பு படை இல்லாதது மிகவும் ஒரு பாரிய இழப்பாகும். அனைத்து முடிகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த தீயணைக்கும் படை வந்தது.
வடமாகாண முதலமைச்சரின் செயலாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கே கே மஸ்தான் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்து நிலைமைகளை பார்வையிட்டனர்.
பாதிக்கப்பட்ட மக்கள் மீளெழும்புறதுக்கே மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் மிகவும் தீ விபத்து ஏற்பட்டது உண்மையிலேயே பெரிய ஒரு மன வருத்தத்துக்குரியது. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடவும் பிரதமர் இன்றைக்கு பிரதமர் யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார்கள். அவர்களை இப்ப சந்திக்க இருக்கின்றோம். சந்திச்சு விரைவான இதுக்குரிய விரைவாக அவங்களோட வாழ்வை வாழ்க்கையை மீண்டும் அவங்க சாதாரண நிலைக்கு ஏற்படுத்தும் விதமான சில உதவி திட்டங்களை மிக விரைவாக அரசாங்கத்தோடு பேசி செயல்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வோம் என்பதையும் தெரிவித்து.
அந்த கருவிகளை நாங்கள் வைத்திருந்தோமானால் ஓரளவுக்கு இவற்றை கட்டுப்படுத்தி இருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இப்பொழுது எங்களுக்கு அமைந்துள்ளது. உடனடியாக உங்களுக்கு ஒரு தொகை பணத்தை, இருபதாயிரம் ரூபாய் தொகை பணத்தை அந்த கடைகள் எரிந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடியதாக சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். மேலும் தற்காலிகமாக கடைகளை கட்டித் தருவதற்கு தற்காலிகமாக கட்டித் தருவதற்கு அதற்கும் உரிய நிதி உதவிகளை பெற்றுத்தர எங்களுடைய பிரதம செயலாளர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இடையிலே தற்காலிகமாக அத்தனை பேருடைய கடைகளினுடைய அந்த கடைகளை தற்காலிகமாக கட்டி கொடுப்பதற்கான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.